எடு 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 எடு.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
காசுக்கு எங்கடா இருக்கிற?
அண்ணா நான் ஊட்டி வரைக்கும் வந்திருக்கேண்ணா.
தங்க வைக்கிற விலைக்கு ஒரு பவுனுக்கு மேல தங்க வாங்கினா தங்க chain ஃப்ரீயா தராங்களாமாடா. அது மட்டும் இல்லாம ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல diamond வாங்கினீங்கன்னா கோல்டு நெக்லஸ் ஃப்ரீயா தராங்களாமாடா.
என்னண்ணா சொல்கிறீங்க? எப்போண்ணா தராங்க?
உடனே கிளம்பி வா, நான் கூட்டு போறேன். மத்ததெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
அண்ணா ஒரே நிமிஷம், நான் உடனே கிளம்புறேண்ணா.
ஆனா ஆமாங்க, நம்ம Avinashi யில லொகேட் பண்ணியிருக்க லைட் வெயிட்டுக்கே ரொம்பவும் ஃபேமஸான கோல்டு பேலஸ் ஜுவல்லரிக்கு தாங்க நாங்க போயிருந்தோம். இவங்களோட Coimbatore Avinashi பிரான்ச்சை தொடர்ந்து இப்ப நம்ம Tiruppur ல லைட் வெயிட் ஜுவல்லரி கடலான நம்ம கோல்டு பேலஸ் ஜுவல்லரியோட நியூ பிரான்ச் குமரன் ரோடு கிரியாஸ் நியர் பூர்விகா மொபைல்ஸ்க்கு ஆப்போசிட்ல வர்ற செப்டம்பர் இருபத்தஞ்சு கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. ஓப்பனிங் ஆஃபரா five star offer விட போறாங்க. அப்படி என்ன offer னா, நீங்க ஒரு பவுனுக்கு மேல கோல்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கோல்டு chain ஃப்ரீங்க. நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வெள்ளி கொலுசு வாங்குனீங்கன்னா இன்னொரு வெள்ளி கொலுசு ஃப்ரீங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேல diamond பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு நெக்லஸ் ஃப்ரீயா தர போறாங்க. இது கூட சேர்ந்து நீங்க ஐம்பதாயிரத்துக்கு மேல வெள்ளி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி பண்ணி தராங்க. அப்புறம் என்னங்க, diamond கோல்டு silver பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா உங்களுக்கான பெஸ்ட் ஸ்பாட் தாங்க நம்ம gold palace jewellery. இப்படி ஒரு ஓப்பனிங் ஆஃபரை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ இப்பவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ஷாப்புக்கு ஒரு விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் இவங்களோட பேஜை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு குலுக்குற முறையில கிஃப்ட்டும் கொடுக்க போறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.